இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இனியாவும் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என்று ஒரு வீடியோவை ரெடி பண்ணி அசத்தி விட்டார். அந்த வீடியோவில் பாக்கியாவிற்கு சொல்லிக் கொடுத்த பள்ளிக்கூட வாத்தியார் முதல் தெரிந்த அனைவரும் வந்து பேச வைத்த ராதிகா, செல்வி அக்கா, ஜெனி மற்றும் வந்து அமிர்தா சேர்ந்து வந்து பேசி பாக்கியாவை வந்து பாராட்டி தள்ளிவிட்டார்கள். இந்த வீடியோவை பார்த்து பாக்கியா வந்து கண் கலங்கி நின்று ரொம்பவே வந்து எமோஷனல் ஆகிவிட்டார். இந்த வீடியோவை பார்த்து பாக்கியா இனியாவை அரவணைத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் விடுகிறார். அடுத்ததாக ஈஸ்வரி, நானும் என் மருமகளுக்கு ஒரு சிறந்த ஒரு கிஃப்டை வந்து கொடுக்க போறேன் என்று சொல்லி கோபி தற்போது எங்களுடன் தான் வீட்டில் இருக்கார். அவருக்குள்ள வந்து சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டு எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்திருக்கிறதா, ஆனாலும் அதையெல்லாம் வந்து சரி செய்யும் விதமாக மறுபடியும் கோபி வாழ்க்கையில ஒன்று சேர போகிறார்கள்.
பாக்கியா.
அவர்களுடைய மறு கல்யாணத்துக்கு இதே மாதிரி வந்து நீங்கள் அனைவரும் வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுறாங்க. இது நான் பாக்கியாவுக்கு கொடுக்கும் பிறந்தநாள் பரிசுன்னு சொல்கிறார். இது எதிர்பார்க்காத ராதிகா மற்றும் பாக்கியா அதிர்ச்சியாக நிற்கிறார்கள். ஆனாலும் இந்த கோபி எதுவுமே நடக்காத போல் வந்து மறுப்பு தெரிவிக்காமல் பாக்கியா பக்கத்துல ஒரு டம்மியாக வந்து நிற்கிறார். பிறகு இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாக்கியா, என் மாமியார் இதை பற்றி என்னிடம் வந்து கலந்து ஆலோசிக்கவில்லை, என் மீது ஏதோ அக்கறை காட்ட வேண்டும் என்பதற்காக இப்படி பேசிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் கனவுல கூட நடக்காத, உடைந்து போன வாழ்க்கை உடைந்து போனதாகவே இருக்கட்டும், அதை ஒட்ட வைத்தால் நன்றாக இருக்காது. என் லட்சியமே வேற, இன்னும் தொடர்ந்து அதிகமான ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணி பெரிய தொழிலதிபராக வெற்றி பெறணும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அதை நோ அதை நோக்கி தான் நான் என் பயணமும் இருக்கும். அதனால் நான் கல்யாணம் என்ற பேச்சுக்கு இடம் இல்லை என்று ஈஸ்வரிக்கு சரியான பதில் அளித்து விட்டார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.